எனது பெயர் பக்கீர் தேவர், ஆற்றங்கரை. எனது குறிக்கோள், இதற்கு முன்னால் முஸ்லீம் மக்கள் ஒரே பள்ளிவாசல் தொழுது வந்தார்கள். இப்போது சுன்னத்து பள்ளி என்றும் தவ்ஹீத் பள்ளி என்றும் பிரிந்து இருவேரும் தனித்தனியாக இருக்கிறார்கள். இதுக்கு என்ன விளக்கம்?
அதாவது முஸ்லீம்கள் மத்தியில் தௌஹீது மக்கள், தௌஹீது இல்லாத மக்கள் இரண்டாக பிரிந்து விட்டார்கள். அதுக்கு என்ன காரணம்னு கேட்குறாங்க. அதாவது என்ன சொல்ல வர்றான்னு கேட்டால், ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால், முஸ்லீம்கள் வந்து உண்மை முஸ்லீம்களாக தமிழகத்தில் வாழலை. நாங்கள் பார்த்த வகையில் பெயருக்கு முஸ்லீமாக இருந்தார்கள். எல்லா விதமான தீய செயல்களையும் இஸ்லாத்தின் பெயரால் செஞ்சாங்க. நீங்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கல்யாணங்களை பார்த்துருப்பீங்க. முஸ்லீம் வீட்டு கல்யாணம் என்று சொன்னால் நள்ளிரவுல கல்யாணம் வச்சு குதிரையில் மாப்பிள்ளை ஏற்றி விடிய விடிய ஊர்வலம் சுற்றி காலையில் 4 மணிக்கு நான் வீட்டில் இறக்கி கல்யாணம் பண்ணுவார்கள். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வயசான ஆட்களுக்கெல்லாம் தெரியும், இந்துக்களுக்கும் தெரியும், முஸ்லீம்களுக்கும் தெரியும். அதே மாதிரி திருமணம் என்றால் நாகூர் அனிபா கூப்பிடுவது, இப்போ கச்சேரி நடத்துவது, ஆடல் பாடல் நடத்துவது, இதுகளையெல்லாம் மார்க்கம் என்று அந்த மக்கள் செய்து கொண்டு வந்தார்கள். அதே மாதிரி வரதட்சணை வாங்குறது, இப்படி நிறைய ஒரு ஒரு சுன்னத்துங்கிற ஒரு அந்த நிகழ்ச்சியை கூட செய்ய முடியாது. பெரும் பட்ஜெட்டில் லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து தான் செய்ய முடியும். ஒரு பேர் வைக்க முடியாது. அதுக்கு பெரிய அளவில் பொருளாதாரத்தை செலவு பண்ணுவார்கள். இப்படியான நிலைமை தமிழகத்திலலாம் இருந்த உடனே தான் நாங்கள் என்ன செஞ்சோம்னா, இது குரான்ல இப்படி இல்லை, நபிகள் நான் இப்படி சொல்லலை, நீங்க எங்கேயோ காப்பி அடித்து இந்த செயலை செய்கிறீர்கள், இதை திருத்திக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் ஒரு சீர்திருத்த கருத்தை என்ன செஞ்சோம், மக்கள் மத்தியில் வச்சோம். நாங்கள் வச்ச சீர்திருத்த கருத்து என்னன்னா, பெரியார் வச்ச மாதிரியான சீர்திருத்த கருத்து இல்லை, எங்க மதத்தில் உள்ள சீர்திருத்த கருத்தை நாங்கள் சொன்னோம். நாங்கள் எங்க மதத்தில் உள்ளதுக்கு மாத்தமா நீங்க நடக்கிறீங்க அப்படிங்கிற கருத்தை சொல்லி பிரச்சாரம் பண்ணோம். அதே மாதிரி ஒரு இறைவனை வணங்கக்கூடிய மக்கள் வந்து தர்காக்களில் போய் வணங்குவது, எங்க டான்ஸ் ஆடுவது, நாடகம் அதெல்லாம் செஞ்சு கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் எதிர்ப்பதற்கு தான் தௌஹீதுனா ஒரு இறை கொள்கைன்னு அர்த்தம். தௌஹீதுக்கு என்ன அர்த்தம் என்றால் ஓர் இறை கொள்கை, ஒரு இறைவனை மட்டும் வணங்குற கொள்கைங்கிற பேர்ல இந்த அமைப்பை உருவாக்கி ஒரு 30 ஆண்டு காலமாக அடி உதைகளுக்கு ஆளாகி பிரச்சாரம் செய்து அந்த மக்களை புரிய வைத்து இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்களை வென்றெடுத்திருக்கிறோம். அவங்க சரியான பக்கம் வந்திருக்கிறார்கள். ஏன்னா இஸ்லாத்தை அன்னைக்கு எங்க மக்கள் ஏற்கும் பொழுது குரானை படிச்சுட்டு ஏற்கலை. முன்னோர்கள் எங்க முப்பாட்டன் காலத்தில் இஸ்லாம் மார்க்கத்துக்கு வந்தாங்க இல்லையா, அவங்க குரானை படித்து ஆராய்ஞ்சிட்டுலாம் இஸ்லாத்துக்கு வரல. ஏதோ ஒரு தலித்து மக்கள்லாம் இருந்திருப்பாங்க, ஒடுக்கப்பட்டிருப்பாங்க, இஸ்லாத்துக்கு போனால் நல்லா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்தவர்களாகவோ வேற வேற காரணத்துக்கு வந்தவர்களாகத்தான் இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு இஸ்லாம்ங்கிறது குரானையும் படிக்காம நபிகளுடைய போதனையும் தெரியாமையே முஸ்லீம்னு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா இங்கே உள்ள எங்க தாய்மொழி தமிழ் தான். இங்கே உள்ள எல்லா முஸ்லீமுக்கும் தாய்மொழி தமிழ் தான், எங்களுக்கு வேற மொழி தெரியாது.
குர்ஆன் வந்து அரபியில் இருக்கிறது, அதை நாங்கள் படித்து வழங்க முடியுமா? முடியாது. தமிழில் மொழிபெயர்த்து தான் வழங்க முடியும். தமிழில் எப்போ மொழிபெயர்த்தாங்கன்னு கேளுங்க. 1000 வருஷத்துக்கு மேலே இஸ்லாம் இங்கே இருக்கிறது. குர்ஆன் தமிழாக்கம் செய்ய கிடையாது, தமிழாக்கப்படுத்தவே இல்லை, அரபிலே வைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்பதான் ஒரு 50 வருஷமாக தான் குர்ஆனுடைய தமிழாக்கம் வந்து தமிழில் குர்ஆன் என்ன சொல்லுது என்று மக்கள் படிக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்பதான் விளங்குறது மக்களுக்கு, ஆஹா நம்ம தப்பு செய்கிறோம், குர்ஆன்ல உள்ளதுக்கு மாத்தமாக நம்ம நடக்கிறோம் என்று விளங்குகிறார்கள். இந்த கட்டத்தில் நாங்க இறங்கி பிரச்சாரம் செய்தோம். எனக்கு தொண்டி தான் ஊர். இந்த ஊரில் நான் பிரச்சாரம் செய்யும் பொழுது ஊரே சேர்ந்து என்னை ஊர் நீக்கம் செய்தார்கள். அன்றைக்கு ஊர் சேர்ந்து என்னை ஊரை விட்டு தனியாக தள்ளி வைத்தார்கள். அதையும் தாங்கி நாங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருந்தோம். பல வருடங்கள் நான் ஊர் நீக்கம் செய்யப்பட்டவனாகவே இருந்தேன். அதையெல்லாம் நாங்கள் பார்க்காமல் இது குர்ஆன்ல உள்ளதை நாங்கள் நிலைநாட்டிய தீர்வோம் என்று பிரச்சாரம் செய்து இன்னைக்கு மக்களை வென்றெடுத்த காரணத்தினால இந்த சரியான கொள்கைக்கு வந்தவர்கள் தௌஹீது என்றும், பாரம்பரியத்தில் நாங்கள் இருப்போம் என்று சொல்லக்கூடியவர்கள் சுன்னத்து ஜமாத் என்ற பெயரில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவங்க அது கரைந்து கொண்டே வருகிறது. குர்ஆனை மற்றும் நபி சொன்னதை மட்டும் பின்பற்றக்கூடிய மக்கள் உருவானார்களே ஆனால் நல்லிணக்கம் இன்னும் அதிகமாயிரும். நல்லிணக்கம் வந்து பிற மக்களோட எவ்வளவு இணக்கமாக நடக்கணும் என்று எங்க குர்ஆன்ல இருக்குல்ல, அதெல்லாம் நாங்கள் தான் கடைப்பிடிக்கிறவர்களா இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எத்தனை பள்ளிவாசல் நீங்க பாக்குறீங்க, பள்ளிவாசல்ல பெண்கள் அனுமதிக்க மாட்டாங்க. எங்கள்கிட்ட 800 பள்ளிவாசல் இருக்குது இன்னைக்கு தமிழ்நாட்டில். எங்க அமைப்புடைய நிர்வாகத்தின் கீழே 800 பள்ளிவாசல் இருக்கிறது. அனைத்திலும் பெண்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அப்ப எங்க கண்ட்ரோல்ல உள்ள பள்ளிவாசல்ல பெண்கள்லாம் தொழுகைக்கு வருகிறார்கள், வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு வருகிறார்கள். நாங்க அந்த வசதிகளை செய்து ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறோம். மற்ற பள்ளிவாசல் அது இருக்காது. ஏன்? நபிகள் நாயகம் அனுமதித்தார்கள், நீ எப்படி தடுக்கிற நாங்க கேட்கிறோம். நபிகள் நாயகம் காலத்தில் பெண்கள் பள்ளிவாசல் வந்தார்கள், நீங்க எப்படி தடுக்கிறீங்க என்று இது மாதிரி குர்ஆனுக்கு மாத்தமான விஷயங்களை எங்க மக்கள் செய்யும் பொழுது, நபிகள் நாயகத்துக்கு மாத்தமாக செய்யும் பொழுது அதை எதிர்த்து கேட்கிற ஒரு இயக்கமாக நாங்கள் இருக்கிறதுனால ரெண்டா இருக்கிறாங்க. எப்போதுமே நல்ல கருத்தை சொல்லும்போது ரெண்டா பிரியத்தானே செய்யும். ஒரு ஒரு தண்ணி அடிக்கிறான், அது போய் செய்யாதுன்னு சொன்னா ரெண்டா பிரிஞ்சிருவாங்க. தண்ணி அடிக்கிற ஒரு கூட்டமாகவும் தண்ணி அடிக்காத ஒரு கூட்டமாக பிரிந்து விடுவார்கள். அந்த வட்டி வாங்குற ஊர்ல போய் வட்டியை பத்தி பேசினால் வட்டி வாங்குற ஒரு கூட்டமாக பிரியத்தான் செய்வார்கள். பிரிந்து பிறகு என்னவாக, நாங்கள் ஒத்தாளா இருந்தோம், நீக்கப்பட்டு 1 10 ஒத்தாளா இன்னைக்கு இருக்கிறோம். ஜெயலலிதா அவர்களே சொன்னார்கள் 7.5 லட்சம் உறுப்பினர்கள் தௌஹீத் ஜமாத் இருக்கிறார்கள். யார் சொன்னா? தமிழக முதல்வரே சொன்னார். அப்ப 7.5 லட்சம் முஸ்லீம்கள் ஒரு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இன்னைக்கு பரிணமித்திருக்கிறது. அது காரணம் என்னன்னா, நாங்கள் பிரச்சாரம் சீர்திருத்தம் பண்றதுனால. நீங்க சொல்லக்கூடிய பனைக்குளமா, பனைக்குளத்தில் சொன்னீங்க, அந்த பனைக்குளத்திலும் இறைவன் நாடினால் விரைவாக அதிகமான மக்களை வென்றெடுப்போம், எல்லோரும் மாறிவிடுவார்கள். குர்ஆன்ல உள்ளதை நபிகள் சொன்னதை நாங்கள் எடுத்து சொல்லும் பொழுது, அவங்களுக்கு புரியக்கூடிய வகையில் சொல்லும் பொழுது இதை நோக்கி வந்து விடுவார்கள், மாறிக்கொள்வார்கள். அந்த மாற்றத்தை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறதுனால சில ஊர்களில் ரெண்டு பிரிவாக இருக்கிறோம். அந்த ரெண்டு பிரிவு நீடிக்காது. ரெண்டு பிரிவு இருந்து இன்னைக்கு தொண்டியில ரெண்டு பிரிவாக இருந்தாலும் அன்னைக்கு மாதிரி ஊர் நீக்கம் செய்ய முடியுமா?
அன்னைக்கு செய்தார்கள், இன்னைக்கு அப்படி செய்ய முடியாத அளவுக்கு வளர்ந்து விட்டோம். வளர்ந்ததா? அது மாதிரி எல்லா ஊர்லையும் வளர்ந்த பிறகு அந்த பஞ்சாயத்து.